Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. 2024ஆம் வருடம் ஜூன் மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் இணைந்தும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு சந்திரன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரி கிரக பெயர்ச்சி நடக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஜூன் மாதம் 12ஆம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகியும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி அன்று புதன் பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். thulam rasi அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் 6ஆம் இடம் என்கின்ற ரணரோக சத்துருஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கின்ற காரணத்தாலும், 4 கிரகங்கள் புதன், குரு, சுக்கிரன், சூரியன் இந்த 4 கிரகங்கள், 9 கிரகங்கள்ல 4 கிரகங்கள் 8ஆம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானம், வழிவேதனை என்று சொல்லக்கூடிய அந்த 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால வேலை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் தனக்கு 8ல போய் மறைஞ்சிருக்கார் அல்லவா, அப்ப எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட் இருக்கும். நீங்களே நீங்க எதையாவது செஞ்சு கெடுத்துக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தினுடைய முற்பகுதி எப்படி போகுதோ அப்படி போகட்டும் அப்படின்னு விட்டு விட்டு வேலைக்கான என்ன முயற்சி, அடுத்த பரிணாமம் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறது தான் குறி காமிக்கிறது இந்த மாதம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் இந்த ஜூன் 12ஆம் தேதி என்று 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்கின்ற காரணத்தாலும், 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்வதும், 9க்குரியவன் 9ஆம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறதுனால இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது 12ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதை செய்தாலும் அது நல்லவைகளாக மாறும் அப்படிங்கிறத அமைப்பு. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது செய்கிறீங்கன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை ரொம்ப யோசித்து செயல்படுவது சிறப்புங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணம், தொழில் விஷயம் வேலை விஷயத்தில் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மை. ஏன்னா குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நிச்சயமாக உங்க சொந்த ஊரை விட்டு வெளியில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணக்கூடிய தன்மை, அதாவது தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய தன்மைகள் உண்டு. அதன் மூலமாக தன லாபங்களை பிரிக்க கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடந்தேறுமா, அதில் ஏதாவது தடை இருக்கா, பிரச்சனை இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, குரு போய் 8ல் மறைஞ்சிட்டாரே, அப்போ நமக்கு குரு பலன் இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனால் குரு 8ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர் தனது 7ஆம் பார்வையாக சம சப்தம பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வும், அந்த களத்திரக்காரகனான அந்த சுக்கிரனுடைய பார்வையும் அந்த குடும்பஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும், அந்த குடும்பஸ்தானத்தின் அதிபதி திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோடு வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமண சுப காரியங்கள் நடந்தேறும். ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும்போது எந்த தடையும் உங்களுக்கு உருவாக்க போவதில்லை. அப்போ திருமண வரன் பிக்ஸ் ஆகக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சுபகாரியம் செய்யக்கூடிய தன்மை, சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடக்கக்கூடிய தன்மை, அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தது, உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவாக இருந்தது, பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது. குரு 8ல் இருந்தார், வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட, ஜீரண சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவுங்கிறது இருந்து கொண்டே உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் சூரியன் 8ல் உட்கார்ந்திருக்கார்ல, உஷ்ணம் ஹீட்டு சம்பந்தப்பட்ட தன்மை, கண் பார்வை சம்பந்தப்பட்ட கண்ணாடி போடுறது, ஸோ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு தன்மை இந்த மாதம், இந்த ஜூன் மாதம் 15 வரைக்கும் ஒரு தொந்தரவுங்கிறது நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் வேற 8ல் உட்கார்ந்திருக்காரவா, அந்த சுக்கிரனுங்கிறது சுகருக்கு காரகன் அல்லவா. இப்போ இந்த 15 நாள் பார்த்தீங்கன்னா சுகர் அதிகமாக இருக்கும். சுகர் யாருக்கெல்லாம் இந்த thulam ராசிக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த ஜூன் 15 வரை கொஞ்சம் உணவு கட்டுப்பாடோட கரெக்டாக இருக்கிறது, சரியான உடற்பயிற்சி செய்து கொள்வது அவசியம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் குறி காமிக்கும். ஏன்னா புதனும் போய் 8ல் உட்கார்ந்திருக்கார். ஸோ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அத்தனை வகையான அந்த உடல்நல தொந்தரவு, பிரச்சனை, ஹீட்டு, கொழுப்பு, ஸோ இந்த மாதிரி எந்தெந்த பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். குழந்தையினுடைய படிப்பு திருப்தியாக இருக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அந்த படிப்புக்கு உரிய ஒரு கிரகம் அப்படின்னா புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னா அது புதனை சொல்லணும். அந்த புதன் பகவான் 9ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போறார். நல்ல புத்திசாலித்தனம் மெருகேற்க போகிறது. அப்போ புத்தி, அறிவு, நல்ல ஞானம் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதை படிக்கணும், ஏதாவது குழப்பமாக இருந்திருப்பீங்கல்ல, இதை படிக்கலாமா, அந்த கோர்ஸ் எடுக்கலாமா, இந்த காலேஜ் அந்த காலேஜ் அப்படின்னு தேடிக்கொண்டு ஒரு குழப்பமாக இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த கோர்ஸ் தான் நான் படிக்க போறேன், இந்த காலேஜ் தான் நான் தேர்ந்தெடுக்க போறேன் அப்படிங்கிறது தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ சுகஸ்தானம், தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தாய் சொத்து சம்பந்தப்பட்ட, தாய் இரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட வழியில் இருந்தவர்களுக்கு அந்த வழியிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அம்சங்கள் சிறப்பாக இருக்கு. 5ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்திலேயே வலிமை பெற்றிருக்கார். இந்த thulam rasi அன்பர்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சனி பகவானத்தை சொல்லணும். ஏன்னா ஒரு கேந்திரத்துக்கு ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருந்து 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல சனி பகவான் வலிமை பெற்றிருக்கிற காரணத்தால நிச்சயமா குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லவைகள், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சில பல நல்ல விஷயங்கள், பூர்வீகத்திற்கு சென்று அப்பா அம்மாவை பார்க்கக்கூடிய நிகழ்வுகள். ஏன்னா அப்பா அம்மாவை விட்டு நெடுதூர தொலைவில் இருந்தவர்கள் கூட இந்த மாதம் வந்து அவர்களை பார்த்து பூர்வீகத்தில் இருந்து அந்த உறவுகளோடு சேர்ந்து கலந்து பேசி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. ராகு பகவான் 6ல உட்கார்ந்திருக்கார்ல, ராகு கேதுக்கள் 6, 12ஆம் அச்சுக்கள் இருக்கும்போது நல்லவைகள் செய்யக்கூடிய தன்மை. என்ன நல்லது நடக்கும்? வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். ராகு 6ல் இருக்கார், வெளிநாட்டு வேலை உண்டு, அந்நிய மதத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அந்த சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, ஒரு சிலருக்கு அரசின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய தன்மை, அரசு எக்ஸாம் எழுதி அதில் வெற்றி பெறுவதற்கு அதற்கு உகுந்த மாதிரி அதற்கான பயிற்சி கூடங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய அனுகூல தன்மைகள் நிச்சயமாக உருவாக்கும். அப்போ உங்க கனவு அரசு சார்ந்த விஷயத்தில் வெற்றிகள், அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொந்தரவோடு இருக்கின்றவர்கள். என 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கார் அல்லவா, இந்த மாதம் 15ஆம் தேதி வரை கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் அப்படி இப்படி என்று இருந்தாலும் அதுக்கப்புறம், அதாவது கரெக்டாக சொல்ல போனால் இந்த ஜூன் 15ஆம் தேதி அன்று சூரியன் மிதுனமனையில், அதாவது 11க்குரியவன் தனக்கு 11ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கும் போது அரசு விஷயத்தில் நல்லவைகள், நல்ல இடமாற்றங்கள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு திடீரென்று ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அத்தனையும் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய தன்மை.
என்ன சொல்ல வரேன்னா, இந்த 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷரோடு இருக்கும். அது என்ன போகுதோ அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும் என்பதுதான் யதார்த்தம். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதத்தினுடைய ஒரு பொதுவான பலன்கள். இந்த thulam rasi துலாம் லக்னத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன் அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பு, கிரகங்கள் அமைப்பு, தசாபுத்தி அமைப்பு இதெல்லாமே மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன், ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடையவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.